الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى أهله وأصحابه أجمعين. أما بعد، عن عقبة بن عامر رضي الله تعالى عنه قال: من نجاة يا رسول الله؟ قال: أملك عليك لسانك، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதனுடைய படைப்பை குறித்து குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிற போது, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், அழகிய முறையிலே அழகிய வடிவத்திலே மனிதனை நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறார். மற்ற விலங்குகள் கால்களின் மூலமாக நடக்கிறது, மனிதனும் கால்களின் மூலமாக நடக்கிறான். மற்ற விலங்குகள் உணவுகளை தங்களுடைய வாயின் மூலமாக நேரடியாக உட்கொள்கிறது, மனிதன் தன்னுடைய கரங்களின் மூலமாக எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பிலே ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, மனிதனுடைய உடலிலே சில உறுப்புகளை இரண்டு இரண்டாக, சில உறுப்புகளை ஒன்றாக அல்லாஹ் படைத்திருக்கிறார். கண்களை எடுத்துக்கொண்டால் இரண்டு கண்களை அல்லாஹ் படைத்திருக்கிறார். காதுகளை எடுத்துக்கொண்டால் இரண்டு காதுகளை படைத்திருக்கிறார். நாவை எடுத்துக்கொண்டால் ஒரே ஒரு நாவை மட்டும் அல்லாஹ் படைத்திருக்கிறார். அல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்யறான்னா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல. குர்ஆனிலே சொல்கிற போது, அலம் நஜஅல் லஹு ஐனைன், இரண்டு கண்களை உங்களுக்கு நாம் ஆக்கவில்லையா? வ லிசானன், ஒரு நாவை ஆக்கவில்லையா? வ ஷஃபத்தைன், இரண்டு உதடுகளை உங்களுக்கு நாம் வழங்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறார். நாம் யோசித்து பார்க்கிறோம், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கு இரண்டு காதுகளை படைத்ததை படைப்பது எப்படி இலகுவானதோ, அதே போன்று இரண்டு நாவுகளை படைப்பது ஒன்றும் பாரதூரமான விஷயம் அல்ல, மிக இல கஷ்டமான காரியம் அல்ல. இருப்பினும் ஏதோ ஒரு செய்தியை உணர்த்துவதற்காக ரப்புல் ஆலமீன் இரண்டு காதுகளையும் கண்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் இரண்டு நாவுகளை வழங்காமல் ஒரே ஒரு நாவை மட்டும் வழங்கி இருக்கிறார். மார்க்க அறிஞர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் சொல்கிறார்கள்.
இரண்டு காதுகளை அல்லாஹ் கொடுத்தது அதிகமாக நீங்கள் கேட்க வேண்டும், அதிகமாக நீங்கள் செய்திகளை உள்வாங்க வேண்டும். இரண்டு பார்வைகளை கண்களை வழங்கி இருப்பது அதிகமான செய்திகளை நீங்கள் பார்க்க வேண்டும். பார்ப்பதும் கேட்பதும் அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் பேசுவது என்பது அது குறைவாகத்தான் இருக்க வேண்டும். அதிகம் பேசினா ஆபத்தா போயிடும். அதனாலதான் அல்லாஹ் இரண்டு நாவுகளை கொடுக்காமல் ஒரே நாவை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்கமிங் கேட்டுக்கிட்டே இருக்கணும். எவ்வளவு நாள் உள்ள நல்ல விஷயங்கள் காதுகள்ல இரண்டு காதுகள் வழியாக எவ்வளவு விஷயங்களை வேண்டுமென்றாலும் இன்கமிங் உள்ளே வாங்கிக்கொள். ஆனா அவுட்புட்ல வெளியே அவுட் கோயிங் நாவின் மூலமாக எல்லாவற்றையும் நீ கேட்பதை அனைத்தையும் வெளியே சொல்லிவிடாதே. நீ பார்க்கிற அனைத்தையும் நாவின் மூலமாக வெளிப்படுத்தி விடாதே. சில நேரங்களில் அந்த காரியங்களின் மூலமாக உனக்கு இடையூறுகள் ஏற்படலாம் என்பதை இந்த மனித சமுதாயத்திற்கு உணர்த்துவதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் இரண்டு நாவுகளை படைக்கவில்லை என்று நமக்கு சொல்லப்படுகிறது. அதிலும் பாருங்க, காதுகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்த அமைப்பிலே அல்லாஹ் படைத்திருக்கிறார். காதுகளுக்கு எங்கேயாவது மூடி இருக்குதா? இருபத்தி நான்கு மனிதன் பிறந்ததில இருந்து தாயினுடைய வயிற்றில இருந்து வெளியே வந்ததிலிருந்து அவன் கஃன் துணிக்குள்ளே போன வரைக்கும் கஃன் துணியை போடும் போது அந்த காதை மூடப்படுகிறது வெளி வெளியிலே. அந்த இடைப்பட்ட காலங்கள் அத்துணையிலும் அவன் காதுகள் திறந்தேதான் இருக்கிறது. நம்ம யாரும் நைட்டு தூங்குறோம் என்பதற்காக காதுல ஒரு துணியை போட்டு மூடிட்டு தூங்குறது இல்லை. அதே போன்றுதான் கண்களுக்கு பாருங்கள், ஒரு திரை அமைப்பை அல்லாஹ் அங்கே வழங்கி இருக்கிறார். இந்த வித்தியாசம் ஏன் என்று சொன்னால், ஆனால் நாவை அங்கே அமைக்கிற போது இந்த காதுகளுக்கும் கண்களுக்கும் இல்லாத ஒரு கூடுதல் சிறப்பம்சத்தை அங்கே அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். இரண்டடுக்கு பாதுகாப்பு. இந்த விஐபிகள்லாம் வரும்போது பாதுகாப்பு வருவாங்கல்ல, அதே போன்றுதான் நாவு என்பது அது சாதாரணமான உறுப்பல்ல. நாவின் மூலமாக ஒரு மனிதனுக்கு உயர்வும் இருக்கிறது, தாழ்வும் இருக்கிறது. அவ்வளவு சீக்கிரமாக அந்த நாக்கை அசைத்து விடக்கூடாது என்பதற்காக உதடுகளை முதலிலே அமைத்து, உதடுகள் என்ற ஒரு பாதுகாப்பு, ஒரு அரண் இருக்கிறது. அதற்கு உள்ளே பற்கள் என்ற முப்பத்தி ரெண்டு பற்கள் என்ற அரண் இருக்கிறது. இரண்டு அரண்களையும் தாண்டி அல்லாஹ் உள்ளே நாவை வைத்திருக்கிறார். அப்படியானால் இந்த காதுகள் திறந்தே இருக்கிறது, கண்ணுக்கு ஒரு அடுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. நாவை பொறுத்தளவிற்கு இரண்டு கட்ட பாதுகாப்பை, இரண்டு அடுக்கு பாதுகாப்பை அல்லாஹ் வழங்கி இருப்பது, நாவை அவ்வளவு சீக்கிரமாக நீ அசைத்து விடாதே.
எதை பேசணுமோ அதை மட்டும் பேசு. தேவையில்லாத விஷயங்களிலே உன் நாவை நீ பயன்படுத்தினால் அது உனக்கு சோகத்தை தான் தரும், அது உனக்கு இழிவை தான் தரும், உனக்கு அது தோல்வியை தான் தரும் என்பதை ரப்புல் ஆலமீன் சூசகமாக இலைமறைக்காயாக சொல்லும் விதமாகத்தான் இங்கே அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறான் என்று நமக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கேள்வி கேட்டார்கள். மன் நஜாத், மன் நஜாத் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களே, வெற்றி எதிலே இருக்கிறது என்று கேட்டார்கள். நாம இன்னைக்கு அதை தான் தேடிட்டு இருக்கிறோம். எங்க போனா நம்ம நினைக்கிற காரியத்துல வெற்றியாக முடியும், ஜெயிச்சுட்டு வர எப்படி ஜெயிச்சுட்டு வருவது, வெற்றிக்கான சூத்திரம் என்ன, வெற்றிக்கான ரகசியம் என்ன, எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று நபியிடத்திலே கேட்டபோது நீண்ட நெடிய உரை நிகழ்த்தவில்லை, ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள். அம்லிக் அலைக்க லிசானக், ஒரே வார்த்தை, அம்லிக் அலைக்க லிசானக், உன் நாவை நீ சொந்தப்படுத்திக் கொள். என்ன சொல்றாங்க தெரியுதா? நாவினுடைய கண்ட்ரோலிலே நீ போய்விட்டால், நாக்கு எதெல்லாம் பேசணும்னு நினைக்கிறதோ அதற்கெல்லாம் நீ வளைந்து கொடுத்தால் உனக்கு தோல்விதான் மிஞ்சும், உனக்கு வெற்றி கிடைக்காது. நபி அவர்கள் அதைத்தான் சொல்கிறார்கள், உன் கண்ட்ரோலிலே நாவு இருக்க வேண்டும். அம்லிக், நீ சொந்தமாக்கிக் கொள். உன் கட்டுப்பாட்டில் உன் நாவு இருக்கிற வரை உனக்கு வெற்றிதான் நபி அவர்கள் சொன்னார்கள். வெற்றிக்கான லேசான சூத்திரத்தை மிக நீண்ட நெடிய உரைகள் இல்லாமல் ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள். உன் நாக்க உன் கண்ட்ரோலிலே வைத்துக் கொண்டால் உனக்கு வெற்றி நிச்சயம். நான் நாவினுடைய வழியிலே நீ போய்விட்டால், நாக்குக்கு அடிமையாக நீ போய்விட்டால் அது உனக்கு நன்மையை தராது, தீமையை தான் தரும். உனக்கு வெற்றியை தராது, அது தோல்வியை தான் தரும் என்பதை உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபி அவர்கள் சொன்ன செய்தி ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் பார்க்கிறோம். அரபி பழமொழி அழகாக இந்த கருத்தை சொல்கிறது. இன்னல் பலாஅ முவக்கலும் பில் மன்திக். மனிதனுக்கு சோதனை அவனுக்கு பேச்சின் மூலமாகத்தான் ஏற்படுகிறது என்பதை அழகாக சொல்லித் தருகிறது.
எனவே ரப்புல் ஆலமீன் வழங்கி இருக்கக்கூடிய அந்த நாவை நாம் அசைப்பதற்கு முன்னர் மிக கவனமாக இருக்க வேண்டும். இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதா, பேசலாமா பேசக்கூடாதா, இந்த பேச்சின் மூலமாக நமக்கு நன்மையா தீமையா என்பதை எல்லாம் யோசித்து நாம் பேசுகிற போதுதான் அந்த நாவை நாம் கண்ட்ரோலிலே வைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். நாக்கு சொல்வதையெல்லாம், நாம் கேட்பதையெல்லாம், பார்ப்பதையெல்லாம் நாவின் மூலமாக சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அதன் மூலமாக நாவின் மூலமாக நாம் வெற்றியடைய முடியாது, நாம் தோல்வியை தான் சந்திக்க முடியும் என்பதை இன்றைய தராவிஹ் சிந்தனையாக நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபியினுடைய இந்த வழிகாட்டு முறையை நாம் முழுமையாக கடைபிடித்து உக்பத் இப்னு ஆமிர் அவர்களுக்கு சொன்ன அந்த வெற்றிக்கான ரகசியத்தை நாமும் இந்த நபிமொழியிலே இருந்து புரிந்து கொண்டு செயல்பட்டு எல்லா துறைகளிலும் வெற்றியை நாம் சூடுவதற்கான நல்ல தௌஃபீகை ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.